இன்றைய தியானம். நீதிமான் இக்கட்டினின்று விடுவிக்கப்படுவான், அவன் இருந்த இடத்திலே துன்மார்க்கன் வருவான். நீதிமொழிகள் 11:8. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே சாலமோன் ஞானி எழுதினதான அந்த நீதிமொழிகளின் புத்தகம் 11ஆம் அதிகாரத்திலிருந்து 8ஆம் வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். நீதிமான் இக்கட்டினின்று விடுவிக்கப்படுவான் என்று எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நாம் யாவரும் நீதிமான்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நம்மை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தமுள்ள ஆவியானவர் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை இக்கட்டினின்று விடுவிப்பார். இக்கட்டுகளை கண்டு சோர்ந்து போயிருக்கிற தகப்பனே, தாயே, சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே, கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, நீங்களும் நானும் நீதிமான்களாய் வாழும் பொழுது இக்கட்டுகள் வரும். இக்கட்டுகள் வராதுன்னு சொல்ல, இக்கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்படுவான். இக்கட்டிலிருந்து நீங்களும் நானும் விடுவிக்கப்படுவோம். நம்மை கர்த்தர் விடுவிப்பார். அதே வேளையில வேதம் அடுத்த பாகத்தையும் சொல்ல மறக்கல பிரியமானவர்களே. அந்த நீதிமான் இக்கட்டி நின்று விடுவிக்கப்படுவான். எந்த இக்கட்டுல நீதிமான் வாழ்ந்தானோ அவன் இருந்த இடத்திலே துன்மார்க்கன் வருவான். நம்ம கர்த்தருக்கு பிரியமாய், நீதிமானாய், உத்தமமாய், பரிசுத்தமாய், வேதத்துக்கு பயந்து, கர்த்தருக்கு பயந்து, கர்த்தர் விரும்பாத காரியங்களை வெறுத்து, கர்த்தர் அருவருக்கிற காரியங்களை வெறுத்து, ஆண்டவருக்கு எது பிடிக்குமோ அதை தான் நான் செய்வேன். கர்த்தருக்கு எது பிரியமோ, இந்த வேதம் எதை நான் கை கொண்டு நடக்கணும்னு சொல்லுதோ அதை மாத்திரம் நான் கடைபிடிப்பேன்னு சொல்லி நம்ம தீவிரம் காட்டும் பொழுது பிரியமானவர்களே, நம்ம நீதிமான்களாய் வாழ ஆவியானவர் நமக்கு கிருபை தருவார், கிருபை தருவார். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நமக்கு இக்கட்டுகள் வரும்பொழுது அந்த இக்கட்டினின்று உங்களையும் என்னையும் அருள்நாதர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விடுவிப்பார். நம்மளை யார் எந்த இக்கட்டுல சிக்க வச்சு நம்மளை வேதனைப்படுத்திட்டு இருக்காங்களோ அவங்கள கர்த்தர் அந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்துவார். நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே இப்படியாக சாலமோன் ஞானி எழுதி வைத்திருக்கிறார். நீதிமானுக்கு பதிலாக துன்மார்க்கனும் செம்மையானவனுக்கு பதிலாக துரோகியும் மீட்கும் பொருளாவார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளெல்லாம் வாசிக்கும் பொழுது நீதிமானா ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நான் வாழ மட்டும் எனக்கு உதவி செய்யுங்க. ஏன்னா நீதிமானுக்கு பதிலாக துன்மார்க்கனும் செம்மையானவனுக்கு பதிலாக துரோகியும் என்ன செய்வார்கள்? மீட்கும் பொருள் ஆவார்கள். இதுக்கு எக்ஸாம்பிள்னு சொல்லணும்னா நீங்க எஸ்தரின் புத்தகம் 7ஆம் அதிகாரத்துக்கு நேராக வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். எஸ்தர் 7ஆம் அதிகாரம் 9-10 ஆகிய வசனத்தை வாசித்து பாருங்கள். அப்பொழுது ராஜ சமூகத்தில் இருக்கிற பிரதானிகளில் அற்போனா என்னும் ஒருவன், இதோ ராஜாவின் நன்மைக்காக பேசின மொர்தெகாய்க்கு ஆமான் செய்வித்த 50 முழ உயரமான தூக்குமரம் ஆமானின் வீட்டண்டையில் நாட்டப்பட்டிருக்கிறது என்றான். அப்பொழுது ராஜா, அதிலே அவனை தூக்கி போடுங்கள் என்றான். விளங்குதா கர்த்தருடைய பிள்ளைகளே? நம்மள கர்த்தர் இக்கட்டிலிருந்து விடுவிப்பார். ஆனா நம்மள நீதிமானா வாழற நம்மள ஏதாவது ஒரு குற்றத்துல அகப்படுத்தி நம்மளை வேதனைப்படுத்தணும், நம்ம குற்றுயிரா சாகடிக்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, நம்ம வாழ்க்கையை க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு இதான் நடக்கும். 10ஆம் வசனம், அப்படியே ஆமான் மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணின தூக்கு மரத்தில் ஆமானையே தூக்கி போட்டார்கள். அப்பொழுது ராஜாவின் உக்கிரம் தணிந்தது. நம்முடைய ராஜாதி ராஜாவுடைய உக்கிரம் தணிய போகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் மொர்தெகாயை போல ஜீவன் உள்ள தேவனுக்கு பயந்து, கற்பனைகளுக்கு பயந்து, கர்த்தருக்கு விருப்பமான வழியில நடந்து உத்தமமாய் நீதிமானாய் பரிசுத்தமாய் வாழ அர்ப்பணிக்கும் பொழுது நமக்கு இக்கட்டு வரும், அதிலிருந்து விடுவிப்பார். எப்படி மொர்தெகாயை கர்த்தர் விடுவித்தாரோ, மொர்தெகாய்க்காக ஆமான் அவன் இடத்துல தூக்கு மரத்தை கட்டி வச்சிருந்தான், அதே தூக்கு மரத்துல அவனை தூக்கி போட்டாங்க. அந்த தேவனை தான் நீங்களும் நானும் சேவிக்கிறோம். இன்னும் தெளிவா விளங்கி கொள்ளணும்னா ஏசாயா 43ஆம் அதிகாரம் 3-4 வசனத்தை படிச்சு பாருங்க. நான் இஸ்ரவேலின் பரிசுத்தரும் உன் இரட்சகருமாயிருக்கிற உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை மீட்கும் பொருளாக எகிப்தையும் உனக்கு ஈடாக எத்தியோப்பியாவையும் சேபாவையும் கொடுத்தேன். நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன். ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன். இந்த வேத வசனம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும்படி ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். நீதிமொழிகள் 11:8 படி கர்த்தாவே, யார் யார் உமக்கு பயந்து உம்முடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து உம்மையே சேவித்து இருக்கிறார்களோ அவர்கள் வாழ்வில சந்தித்துக் கொண்டிருக்கிற இக்கட்டுகள், வேதனைகள், உபத்திரவங்கள் அவைகளில் நின்று கர்த்தாவே நீ அவர்களை விடுவிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். மொர்தெகாயை விடுவித்த தேவன், ஆமென் ராஜா, உம்முடைய பிள்ளைகளாகிய எங்கள் ஒவ்வொருவரையும் விடுவிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் உம்முடையவர்கள் அப்பா. நாங்கள் தண்ணீரை கடக்கும் பொழுது, ஆறுகளை கடக்கும் பொழுது, அக்கினிக்குள்ளே இருக்கும் பொழுது, அக்கினி ஜுவாலை எங்கள் பேரில் பற்றாதபடிக்கு எங்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தர், எங்கள் இரட்சகர், எங்கள் மீட்பர் எங்களுக்காக ஏசாயா 43:4 சொன்ன வார்த்தையை அப்படியே நிறைவேற்ற போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். துதி கன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.